Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அதே போல இன்றைய காணொலியில டெல்டா மாவட்டங்களுக்கு இரண்டாம் வகை ரெட் அலர்ட் எச்சரிக்கை டெல்டா வெதர்மேன் ஊடகத்தின் சார்பில் விடுக்கப்படுகிறது. அந்த எச்சரிக்கை குறித்து தான் விரிவாக பார்க்கிற பார்க்க இருக்கிறோம். தற்போது வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது இன்று காலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலை அடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட இலங்கை மற்றும் டெல்டா கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இலங்கையின் கரை மீது ஏறாமல் இலங்கையை ஒட்டி வடக்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வடக்கு இலங்கை மற்றும் டெல்டாவின் கடலோர பகுதிகளை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு நேரத்தில் அடையக்கூடும். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு முதல் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு இரண்டு நாட்களுக்கு அந்த தாழ்வு மண்டலம் எந்த இடத்திற்கும் நகராமல் ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. அவ்வாறு நிலை கொள்ளும் போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக புயல் சின்னமாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று மாலை முதல் மழை படிப்படியாக துவங்கும். இன்று மாலை அல்லது இரவு முதல் மழை படிப்படியாக துவங்கும். இன்று இரவு முதல் துவங்கக்கூடிய மழை நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் மிக தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் கடலூர் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள். இந்த நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்களில் நாளையும் நாளை மறுநாளும் இரண்டு நாட்களில் டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல குறுகிய காலத்துல பெருமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற ஒரு அதீத மழைப்பொழிவையும் குறுகிய காலத்துல பெருமழையையும் டெல்டா மாவட்டங்கள் சந்திக்க இருப்பதன் காரணமாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டெல்டா கடற்கரை அருகே வந்து கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற இருப்பதன் காரணமாக டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தின் சார்பில் இரண்டாம் வகை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இயல்பாகவே ரெட் அலர்ட் என்றால் ஒரே வகை தான் இந்திய வானிலை மையத்தை பொறுத்த வரைக்கும். இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவானால் அந்த எச்சரிக்கை விடுக்கப்படும். நம்ம ஊடகத்திலிருந்து நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாக வாய்ப்பு இருப்பதன் காரணமா, குறுகிய காலத்துல பெருமழைக்கு வாய்ப்பு இருப்பதன் காரணமா இரண்டாம் வகை ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்று விடுக்கப்படுகிறது. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை, சற்றே மழை எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆஹ் இதுவரைக்கும் இந்திய வானிலை மையத்திலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை. இன்று பிற்பகல் இந்திய வானிலை மையமும் மையமும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுப்பார்கள். அப்படி அவர்கள் கொடுக்கவில்லை என்றாலும் மக்கள் அது குறித்து யோசிக்க வேண்டாம். மழைக்கு தேவையான முன்னெச்சரிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக இந்த புயல் சின்னம் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் போது டெல்டா மாவட்டங்களுக்கு காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த சலனத்திலிருந்து எந்தவித காற்று எச்சரிக்கையும் இல்லை. காற்றுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் டெல்டா மாவட்ட மக்கள் எடுக்க தேவையில்லை. குறிப்பாக பன்னாள், அதிராம்பட்டினம் போன்ற சில பகுதிகளில் தெற்கு டெல்டால மரத்தில் மட்டைகள் வெட்டும் பணிகளை பார்க்க முடிகிறது. தென்னை மரத்தில் மட்டைகளை வெட்ட வேண்டாம். அந்த தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய மட்டைகளை வைத்துதான் அது வந்து உயிர் வாழ்வதே அந்த மரங்கள் அந்த மட்டைகளை வைத்துதான். ஒரு மட்டையை வெட்டினால் மறுபடி வந்து அந்த காய்ப்புக்கு வருவதற்கே இரண்டு ஆண்டுகள் ஆகும். புயல் எச்சரிக்கை எதுவும் தேவையில்லை, மழைக்கு மட்டுமே முன்னெச்சரிக்கை தேவை. குறிப்பாக தாழ்வான இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் சற்று பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வத செல்வது நல்லது நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள்ல. அதே போல குறுகிய காலத்துல பெருமழை பெய்வதன் காரணமா வடிகால்களை சரி செய்து கொள்ளுங்கள். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மழை தொடங்கிய பிறகு இந்த தீவிர மழைப்பொழிவு விலகும் வரை நவம்பர் இருபத்தி ஏழு நள்ளிரவு இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை வரைக்கும் வயலுக்கு செல்ல வேண்டாம். எந்தவித வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். இந்த தீவிர மழைப்பொழிவு நாட்களான நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஆறு இரவு முதல் நவம்பர் இருபத்தி ஏழு நள்ளிரவு வரைக்கும் யாரும் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம். எச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருங்கள், அதுவே போதும். நம்ம பகுதியை பொறுத்த பொறுத்தளவிற்கு நாற்பது சென்டிமீட்டர் மழை பதிவானால் அது பதிவாகும் நேரத்துல தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்கும். ஆஹ் தாழ்வான கடைகள் இருக்கக்கூடிய இடத்துல தண்ணீர் அருகில் இருந்து உள்ளே நுழைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது போன்ற பாதிப்புகள் தான் ஏற்படுமோ தவிர பெரிய பாதிப்பு, பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விடாது. ஆனால் தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்கும், ஆங்காங்கே பாதிப்பு ஏற்படும். மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மட்டும் எடுங்க, மக்கள் அச்சப்பட தேவையில்லை. இது ஒரு அதீத மழைப்பொழிவு கொடுக்கும், தீவிரமான மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பரவலா அநேக இடங்கள்ல கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு தேதிகள்ல கன முதல் மிக கனமழை இருக்கும். பல இடங்கள்ல அதீத கனமழை இருக்கும். ஒரு சில இடங்களில் பாத்தீங்கன்னா குறுகிய காலத்துல பெருமழையாக நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது.
இது டெல்டா மாவட்டங்களுக்கான எச்சரிக்கை. நவம்பர் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகள்லையும் கன முதல் மிக கனமழை வரைக்கும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சுற்று மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்கள்ல டிசம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலவரம். சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த மட்டில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த மட்டில் இந்த சுற்று மழைப்பொழிவு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் படிப்படியாக துவங்கும். நவம்பர் இரு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள்ல, குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஆறு இரவு முதல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்லையும் புதுச்சேரி, விழுப்புரம் பகுதிகளிலையும் பரவலாக கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள்ல பரவலாக கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும். அதீத கனமழை என்றால் டெல்டா அளவிற்கு பெருமழையாக இருக்காது, இருபது சென்டிமீட்டர் கிட்ட ஒரு சில இடங்கள்ல மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நவம்பர் இருபத்தி ஆறு இரவு முதல் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள்ல. அதே போல வடகடலோர மாவட்டங்கள்லையும் நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்றாம் தேதி இரவு வரைக்குமே இந்த சுற்று மழைப்பொழிவு நீடிக்கும். இந்த சலனம் கரையை கடக்கும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கும் கோடியக்கரைக்கும் இடையில் இந்த இந்த சலனம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நமக்கு மழைப்பொழிவு என்னவோ கரையை கடப்பதற்கு முன்னதாகவே நல்ல மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக தீவிர மழைப்பொழிவு அப்படிங்கிறது நவம்பர் இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள்ல இருக்கும். இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகள்ல கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல இருபது சென்டிமீட்டர் கிட்டையும் மழை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நிகழ்நேர அறிக்கைகள் நாளை காலை முதல் வெளியிடப்படும். அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை முதல் நிகழ்நேர அறிக்கைகள் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை டெல்டா மாவட்ட உங்களுக்காக வெளியிடப்படும். அதே போல இந்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து நிகழ்வதன் காரணமா இனி வரக்கூடிய அறிக்கைகள்ல டெல்டா மாவட்டங்களை தான் மையமா வைத்து டெல்டா மாவட்ட நிலவரங்கள் தான் நிகழ்நேர அறிக்கையில வெளியிடப்படும். மற்ற மாவட்டங்களுக்கு முக்கியத்துவம் தற்போது கொடுக்கப்படாது. தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மழைக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கு. தற்போது தெற்கு மாவட்டங்கள்லயோ உள் மாவட்டங்கள்லயோ மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் கனமழை எதிர்பார்க்கலாம். பரவலாக பாதிக்கும் மழை வாய்ப்பு சற்று குறைவாக தான் இருக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில். நன்றி. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. இந்த பெரும் மழைப்பொழிவை நம்ம எதிர்கொள்வோம். குறுகிய காலத்தில் அதீத மழைப்பொழிவை நம்ம எதிர்கொள்வோம். நன்றி. தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்திலும் யூடியூப் மற்றும் முகநூல் அறிக்கைகள்ல அடுத்தடுத்த அறிக்கைகளை பார்த்து தெரிந்து கொண்டு பயன்பெறுங்கள். அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆக்கப்பூர்வமான முன்னேற்பாடுகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.